நம் நாட்டில் அதிக அளவில் உற்பத்தியாகி ஏற்றுமதி செய்யப்படும் மருந்து பயிர்களில் நீலி அவுரி முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. இது திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகம் விளைவதால் திருநெல்வேலி சென்னா என்று அழைக்கப்படுகிறது. அவுரியில் மொத்தம் 7 வகைகள் உள்ளன. அதில் அதிகம் வீரியமிக்கது இந்த நீலி அவுரி. ஆத்தா நீலியடா, 64 பேரை கொன்றவளடா என்பது சித்தர்கள் நீலி அவுரி குறித்து சூட்சுமமாக கூறும் பாடல். நீலி, சூலி, காளி என்பன உக்ர தெய்வத்தை குறிக்கும் சொல். நீலி அவுரிக்கு இந்த பெயர் வர காரணம் 64 வகையான பாஷாணங்களை முறிக்கும் வல்லமை இதற்கு உண்டு என்பதனால்தான். விஷக்கடிக்கு அவுரி சிறந்த மருந்து. உடலில் தேங்கியிருக்கும் நாள்பட்ட நச்சுக் கழிவுகளை அகற்றும் ஆற்றல் நீலி அவுரிக்கு உண்டு. மாதம் ஒரு முறை இதன் வேரை நீரில் கொதிக்க வைத்து குடிக்க நச்சுகள் நீங்கும். தெரிந்தோ தெரியாமலோ மருந்தின் அளவை அதிகமாக உண்டு மூர்ச்சையானவர்களை உயிர்ப்பிக்கும் வல்லமை இந்த வேருக்கு உண்டு. இளநரை, பித்தநரை போன்ற நரைமுடி பிரச்சனைகளுக்கும் இந்த அவுரி சிறந்த மருந்து. இதன் இலைகளை கசக்கினால் அதன் சாறு கருநீல நிறத்தில் இருக்கும். அந்த காலத்தில் சாயப்பட்டறையில் இந்த இலைகளை சாயத்திற்காக பயன்படுத்தினர். கொழிஞ்சி மற்றும் அவுரி பார்க்க ஒன்று போல் தோன்றினாலும் இரண்டும் வேறு வேறு. தழைச்சத்துக்காக மட்டுமே கொழிஞ்சி பயன்படுகிறது. மற்றபடி எந்த மருத்துவ பயன்களும் இல்லை. இதன் காய்கள் அவரைக்காய் மாதிரி வளைந்து இருக்கும். இதன் சாறு பச்சை நிறத்தில் இருக்கும். ஆனால் அவுரியில் காய்கள் பீன்ஸ் மாதிரி நீண்டு நிற்கும். கொழிஞ்சி இலைகளை கிழித்தால் தாறுமாறாக கிழியும். அவுரி இலைகள் சரிசமமாக கிழியும். அவுரி இலைகளை தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்த்து தலைக்கு தேய்த்து வர முடி நன்கு கருமையாக வளரும். நீலி அவுரி, கீழாநெல்லி, நாட்டு செம்பருத்தி பூ, கரும்பூலா பழம், பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, மருதாணி ஆகியவற்றை அரைத்து தலையில் தொடர்ந்து பூசி வர நரைமுடி எல்லாம் கருமையாக மாறும். எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத இயற்கையான சாயம் இது. தோல் எரிச்சல் மற்றும் நமைச்சலுக்கு நீலி அவுரி பயன்படுத்தலாம். நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவும் கிடைக்கிறது. செடியிலிருந்து இலைகளை அப்படியே எடுத்து உபயோகிப்பது நல்ல பலன் கிடைக்கும். இதன் பூக்கள் இளம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். கிராமங்களில் சர்வ சாதாரணமாக வேலியோரங்களில் தானாக வளரும். சர்வதேச சந்தையில் இதன் தேவை அதிகமாக உள்ளது. சாதாரணமாக கிடைக்கும் பொருளை கூட மதிப்பு கூட்டுவதன் மூலம் அதன் தேவை அதிகரிக்கிறது. அதிக விலை கொடுத்து ரசாயன சாயங்களை பூசி பக்க விளைவுகளை காலத்திற்கும் எதிர்கொள்வதை விட இயற்கையாக கிடைக்கும் நிறங்களை பயன்படுத்தி நரை திரை பிணி மூப்பு நீங்கி நீண்ட காலம் இளமையாக ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி.